Welcome to obayooka sinthanai. தலைப்பு புத்திசாலி முயல். வாங்க கதை கேட்கலாம். ஒரு காட்டில் சிங்கம் ஒன்று வாழ்ந்துச்சு. அது இரை தேடாமல் சோம்பேறியாக தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. பசியெடுத்தால் என்ன செய்வது என்று யோசிச்சது. அதனால் தினமும் ஒரு மிருகம் குகைக்கு அருகில் வர வேண்டும், அதை பிடித்து உண்ணுவேன் என்று கட்டளையிட்டு இருந்தது. தினமும் ஒவ்வொரு மிருகம் குகையின் அருகில் வந்து சிங்கம் சொன்னபடியே சிங்கத்திற்கு உணவானது. ஒரு நாள் ஒரு குட்டி முயலின் நேரம் வந்தது. அந்த குட்டி முயல் மிகவும் பயந்து போய் நேரம் கழித்து குகையின் அருகில் சென்றது. சிங்கம் மிகவும் பசியுடன் காத்திருந்தது. குட்டி முயலிடம் ஆத்திரமாய் கர்ஜித்தது. அதற்கு குட்டி முயல், சிங்கராஜாவே, சற்று பொறுமையாக இருங்கள். நான் வழியில் ஒரு பெரிய யானையை கண்டேன். அந்த யானை சிங்கத்தை பற்றியெல்லாம் எனக்கு ஒரு பயமும் இல்லை. சிங்கத்தை விட நான் தான் பலசாலி என்று கூறி என்னிடம் விவாதம் செய்தது. அதனாலேயே இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது என்று பொய்யாக கூறியது. சிங்கமும் அதை நம்பிக்கொண்டு, எங்கே அந்த யானையை காட்டு என்றது. நாளை காட்டுகிறேன் என்றது குட்டி முயல். சிங்கமும் சரி என்று ஒப்புக்கொண்டது. குட்டி முயல் அதற்குள் எல்லா மிருகங்களையும் அழைத்து ஒரு திட்டம் தீட்டியது. எல்லா மிருகங்களும் சேர்ந்து ஒரு பெரிய குழியாக வெட்டியது. அதன் மேல் புற்கள் தழைகள் போட்டு மூடி வைத்திருந்தது. அடுத்த நாள் காலை சிங்கம் குட்டி முயலுடன் யானையை பார்க்க கிளம்பி வந்து கொண்டிருந்தது. சிங்கத்தை குட்டி முயல் குழி மூடி இருக்கும் இடத்தை நோக்கி கூட்டி வந்தது. எதிர்முனையில் யானையை நிற்க வைத்தது. சிங்கம் யானையை பார்த்ததும் ஒரே தாவு தாவி யானையை அடித்து கொல்ல வேண்டும் என்று பாய்ந்தது. பாய்ந்த வேகத்தில் வெட்டி வைத்திருந்த குழிக்குள் தவறி விழுந்தது. சிங்கம் குழிக்குள் விழுந்து குழியில் மாட்டிக்கொண்டது. எவ்வளவு முயற்சி பண்ணியும் குழியில் இருந்து மீண்டு வெளியே அதனால் வர முடியவில்லை. இதை கண்டு யானையும் மற்ற விலங்குகளும் சந்தோஷமும் நிம்மதியும் அடைந்தது. அதற்குள் ஒரு வேடன் சிங்கம் குழிக்குள் மாட்டி இருப்பதை கவனித்து சிங்க சிங்கத்தை வலை போட்டு பிடித்து இழுத்து கொண்டு சென்று விட்டான். இப்போது சிங்கம் வேடன் வலையில். இதை கவனித்த மற்ற விலங்குகள் நமக்கு நிரந்தர தீர்வு கிடைத்து விட்டது என்று மகிழ்ந்தது. இந்த புத்திசாலி முயலை மற்ற அனைத்து விலங்குகளும் பாராட்டியது. கூட்டு முயற்சி வெற்றியை தரும். புத்திமான் பலவான் ஆவான். நாம் ஒருவரை ஏமாற்றி பிழைத்தால் நம்மை ஏமாற்ற பல பேர் காத்திருப்பார்கள் என்பதை மறந்து இருக்க வேண்டாம். எனவே நியாயமாக உழைத்து வாழ்க்கையில் முன்னேறுவோம், வெற்றியடைவோம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.